பொதுவாகவே நம்மளுடைய நீராகாரங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா வந்து it is an easily digestible ஃபுட்டாக இருக்கும். என்னென்னா நம்ம வந்து அஹ், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சாப்பிட்ட உடனே நேராக உணவு குழாய்கள் வழியாக உணவு வந்து இரைப்பையை போய் சென்றடையும். இரைப்பையிலிருந்து கம்ப்ளீட்டாக அந்த எந்த சாலிட் ஃபுட்டாக இருந்தாலும் நல்லா டைஜஸ்ட் ஆகி ஸ்மால் ஸ்மால் பார்ட்டிகல்ஸாக பிரேக் ஆகி அதில் நிறைய அமிலங்கள் சுரந்து அதில் மிக்ஸ் ஆகி ஆல்மோஸ்ட் செமி சாலிடாக தான் நம்மளுடைய சிறுகுடலுக்கு சென்றடையும். ஸோ அந்த டைஜஸ்டிவ் ப்ராசஸை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம ஸ்டமக்குக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அஹ், சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது ஒரு டாக்டர் வந்து லிக்விட் டயட்டாக சாப்பிடுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாருங்க. ஸோ லிக்விட் டயட்டாக சாப்பிடும்போது என்ன அப்படின்னா, சாப்பிட்ட உணவு பெரிய ப்ராப்ளம் இல்லாமல், பெரிய ப்ராசஸுங்க தேவையில்லாமல் டைரெக்டாகவே நம்மளுடைய சிறுகுடலில் போய் டைஜஷன் ப்ராசஸை ரொம்ப ரொம்ப சுலபமாக எடுத்துக்கொள்ளும். ஸோ இதுதான் லிக்விட் டயட்டோட பேசிக் கான்செப்ட். சரிங்க, லிக்விட் டயட்டில் வந்து என்ன மாதிரியான கேலரிஸ் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அடுத்த முக்கியமானது. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மல் கேலரிஸ் ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து